வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 1ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். தமிழருவியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான ஆங்கில புதுவருட நல்வாழ்த்துக்கள். கடந்த ஆண்டில் நாம் எதிர்கொண்ட சகல விதமான சவால்களையும் சக்தியாக மாற்றிக்கொண்டு புதிய உத்வேகத்துடனும் எதிர்பார்ப்புகளுடனும் 2026ஆம் ஆண்டுக்குள் அடியெடுத்து வைக்குமாறு அனைவரையும் அழைத்தோம். இவ்வாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் விடுத்துள்ள புத்தாண்டு நல்வாழ்த்து செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, 2026ஆம் ஆண்டின் விடியலில் நாம் நின்று கொண்டிருக்கும் இவ்வேளையில் கடந்து வந்த 2025ஆம் ஆண்டை மீளாய்வு செய்வது காலத்தின் தேவை என நான் கருதுகின்றேன். ஒரு மக்கள் நல அரசாக பல தீர்க்கமான மற்றும் முன்னோடியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடிந்த ஓர் ஆண்டாக 2025ஆம் ஆண்டை எண்ணி ஒருபுறம் நாம் மகிழ்ச்சி அடைய முடியும். புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்றின் அடிப்படையில் அரச நிர்வாகத்தின் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்தவும் ஊழலற்ற வினைத்திறன் மிக்க அரச சேவைக்கான அடித்தளத்தை அமைக்கவும் எம்மால் முடிந்துள்ளது என நான் நம்புகின்றேன். பொருளாதார ஸ்திரத்தன்மை, சர்வதேச ரீதியாக எமது நாட்டின் மீது கட்டி எழுப்பப்பட்டு வரும் நேர்மறையான கண்ணோட்டம், வெளிப்படைத்தன்மை மிக்க ஆட்சி முறைமை மற்றும் சட்டத்தின் மேலாதிக்கத்தை உறுதிப்படுத்தியமை போன்ற பல பிரதான துறைகளின் ஊடாக 2025ஆம் ஆண்டை பற்றி நாம் திருப்தி அடையலாம். எவ்வாறாயினும் 2025ஆம் ஆண்டின் இறுதி பகுதியில் எதிர்கொள்ள நேர்ந்த துரதிருஷ்டவசமான இயற்கை அனர்த்தம் எமது நாட்டுக்கு சவாலானதொரு காலப்பகுதியாக அமைந்தது. அது நம் அனைவரது மனங்களையும் கவலையில் ஆழ்த்திய போதிலும் அத்தகைய இக்கட்டான தருணத்திலும் இலங்கையர்களாக நாட்டு மக்கள் வெளிப்படுத்திய சகோதரத்துவம், மனிதாபிமானம் மற்றும் ஒருவருக்கொருவர் உதவிக்கரம் நீட்டிய விதம் குறித்து இன்று உலகளவில் பேசப்பட்டு வருகிறது. அந்த சவால்களை வெற்றி கொண்டு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் மனங்களை ஆற்றி சீர்குலைந்த அவர்களின் வாழ்வாதாரத்தை மீள கட்டியெழுப்பும் உறுதியான அர்ப்பணிப்புடனேயே 2026ஆம் ஆண்டுக்குள் நாம் கால் பதிக்கின்றோம். கல்வித்துறையில் தரமான அதே நேரம் நிலையான மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற கல்வித்துறையின் மாற்றம், அரச சேவை உட்பட அனைத்து துறைகளையும் டிஜிட்டல் மயமாக்கல், சாத்தியமான புதிய எண்ணக்கருக்களை கொண்ட முயற்சியாளர்களுக்கும் படைப்பாளர்களுக்கும் உலகளாவிய ரீதியில் முன்னேறுவதற்கான சூழலை உருவாக்குதல், போதைப் பொருளற்ற சுற்றாடலை நேசிக்கும் மனிதாபிமானம் மிக்க சமூகத்தை கட்டி எழுப்புதல் போன்ற பல சிறப்பான நோக்கங்களுடன் இன, மத மற்றும் கட்சி பேதங்களற்ற பலமான இலங்கை என்ற அடையாளத்துடன் இந்த நாட்டை கட்டியெழுப்பும் பொறுப்பு அரசு உட்பட ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கு இருக்கின்றது என்பதை இவ்வேளையில் நினைவூட்ட விரும்புகின்றேன். கடந்த ஆண்டில் நாம் எதிர்கொண்ட சகலவிதமான சவால்களையும் சக்தியாக மாற்றிக்கொண்டு புதிய உத்வேகத்துடன் எதிர்பார்ப்புகளுடனும் 2026ஆம் ஆண்டுக்குள் அடியெடுத்து வைக்குமாறு உங்களை அழைக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் அமைதியும் மகிழ்ச்சியும் சுவீட்சமும் நிறைந்த வெற்றிகரமான இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என தெரிவித்தார் பிரதமர் ஹரணி அமரசூரிய. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளின் மறுவாழ்வு, மீட்பு மற்றும் மறுகட்டமைப்பு முயற்சிகளை மேற்பார்வையிடும் ஜனாதிபதி பணிக்குழுவை நிறுவுவதற்கான விசேட வர்த்தமானியை ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். 2025 டிசம்பர் 31ஆம் திகதிக்கு உட்பட்ட இந்த வர்த்தமானி அறிவிப்பில் பேரிடருக்கு பிந்திய வழிமுறைகளை ஒருங்கிணைத்தல், நிறுவன முயற்சிகளை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் சூறாவளிக்கு பிறகு மறுகட்டமைப்பு திட்டங்களை திறம்பட செயல்படுத்துவதை உறுதி செய்தல் ஆகிய விடயங்களுக்காக இந்த பணிக்குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய இந்த பணிக்குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அமைப்பின் அமைச்சரவை அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், மாகாண மட்ட அதிகாரிகள் மற்றும் முக்கிய அரசு நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் மூத்த பொது பணிப்பாளர்கள் உள்ளடங்கியுள்ளனர். வர்த்தமானியின்படி குறித்த பணிக்குழு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு முயற்சிகளை விரைவுபடுத்த பிற பங்குதாரர்களுடன் இணைந்து செயல்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை எந்த தேர்தல் முறையின் கீழ் நடத்துவது என்பது குறித்து ஆராய்ந்து பரிந்துரைகளை முன்வைக்க நாடாளுமன்ற விசேட குழு ஒன்றை நியமிப்பதற்கான பிரேரணை எதிர்வரும் ஜனவரி 6ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நீண்ட காலமாக இழுபறியில் உள்ள மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கான ஒரு முக்கிய நகர்வாக இது கருதப்படுகிறது. சபாநாயகர் தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. அத்தோடு 2026ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு எதிர்வரும் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளதுடனும் ஜனவரி 6இலிருந்து 9ஆம் தேதி வரையில் அமர்வுகளின் நிகழ்ச்சி நிரலும் இதன் போது தீர்மானிக்கப்பட்டது. மேலும் ஜனவரி 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கடற்தொழிலாளர் ஓய்வூதியம் மற்றும் சமூக பாதுகாப்பு நலன்புரி திட்ட சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதமும் பொதுமக்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழான பிரகடனம் தொடர்பான விவாதம் மற்றும் மாகாண சபை தேர்தல் முறைமை குறித்து விசேட குழுவை நியமிப்பதற்கான பிரேரணை சமர்ப்பித்தல் போன்ற விடயங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. ஜனவரி 7ஆம் தேதி புதன்கிழமை கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு திருத்த சட்டம் மூலம் மீதான இரண்டாம் மதிப்பீட்டு விவாதம் இடம்பெற உள்ளது. அதனை அடுத்து அத்தியாவசிய பொது சேவைகள் சட்டத்தின் கீழ் தீர்மானம் விவாதமின்றி அங்கீகரிக்கப்பட உள்ளது. அத்தோடு ஜனவரி 8ஆம் தேதி வியாழக்கிழமை மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்டுள்ள இரண்டாவது புதிய ஒழுங்கு விதிகள் மீதான விவாதம் நடைபெற உள்ளது. அதனையடுத்து ஜனவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கடை மற்றும் அலுவலக ஊழியர்களின் ஊதியத்தையும் வேதனத்தையும் ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதம் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாம் முன்பு இருந்ததை விட சிறந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று உறுதியாக நம்புகின்றோம். இதற்கான திட்டத்தில் அசைக்க முடியாத உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் சகோதரத்துவத்துடனும் கைகோர்க்க அனைவருக்கும் நான் அழைப்பு விடுக்கின்றேன். இவ்வாறு ஜனாதிபதி விடுத்துள்ள புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கே மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: மிகப்பெரிய மறுசீரமைப்பு செயல்முறையையும் மீள் கட்டியெழுப்பும் பாரிய பணியையும் தோள்மேல் சுமந்த நாடு என்ற வகையில் நாம் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டில் கால்களை பதிக்கின்றோம். பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலும் கடந்த 2025ஆம் ஆண்டு தேசிய அபிலாசைகளை அடிப்படையாக கொண்ட நிலையான அபிவிருத்திக்கான அடித்தளமிடப்பட்டுள்ள ஆண்டாக அமைந்தது. 1977ஆம் ஆண்டுக்கு பிறகு மிக குறைந்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை பதிவு செய்ததால் 2007ஆம் ஆண்டுக்கு பிறகு நாட்டின் கூடுதலான அரச வருவாயை ஈட்டுதல், வரலாற்றில் முதல் முறையாக முதன்மை கணக்கு மிகையை பெற்றமை, பொருட்கள் மற்றும் சேவைகளின் ஏற்றுமதி வருவாயை சுமார் 17 பில்லியன் டாலர்களாக அதிகரித்தமை, எமது நாட்டு வரலாற்றில் அரச வருவாய் இலக்குகளை விஞ்சும் ஒரே ஆண்டாக 2025ஆம் ஆண்டை மாற்றியமை மற்றும் அண்மை காலத்தில் சுற்றுலா பயணிகள் அதிகளவில் நாட்டிற்கு வருகை தந்த வருடமாக பதிவானமை போன்றன 2025ஆம் ஆண்டில் அடையப்பட்ட குறிப்பிடத்தக்க பொருளாதார சாதனைகளாகும். இலங்கை மக்களின் நீண்டகால எதிர்பார்ப்பாக இருந்த ஊழல் நிறைந்த அரசியல் முறைமைக்கு பதிலாக பொதுமக்களுக்கு நேர்மையான சேவை செய்யும் ஒரு சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை நாட்டில் உருவாக்கவும், எதிர்கால சந்ததியினரை போதைப்பொருள் அச்சுறுத்தலில் இருந்து விடுவிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயல்பாட்டை போன்ற திட்டங்களை செயல்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதோடு இவை 2025ஆம் ஆண்டு நாட்டின் அரசியல் மற்றும் சமூக மாற்றத்தில் ஒரு திருப்பு முனையான ஆண்டாக பதியப்படுகின்றது. அண்மை காலங்களில் நாடு எதிர்கொண்ட மிகப்பெரிய இயற்கை பேரழிவின் சவாலை கடந்த ஆண்டு நாங்கள் ஒன்றாக எதிர்கொண்டோம். எமது மக்களிடையே உள்ள மனிதநேய பண்பானது எந்த பேரழிவாலும் பறிக்க முடியாத ஒரு சிறந்த குணம் என்பதை தெளிவாக நிரூபித்ததோடு நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் பாதிக்கப்பட்ட சகோதர மக்களின் துயரத்தில் கைகோர்த்தார்கள். இந்த சவாலை எதிர்கொள்வதில் எங்களுக்கு ஆதரவளித்த வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கும் மீள் எழுச்சிக்கு நட்புறவின் பலத்தை வழங்கிய உலகெங்கிலும் உள்ள அனைத்து நட்பு நாடுகளுக்கும், அனர்த்த நிலையில் அயராது உழைத்த போலீசார் மற்றும் முப்படைகளுக்கும், இந்த நாட்டின் அரச உத்தியோகத்தர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக்கின்றேன். நாம் ஒன்றாக இன்னமும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. உலக வரலாற்றில் வீழ்ச்சியடைந்த ஒவ்வொரு நாட்டையும் கட்டியெழுப்புவதில் அந்த மக்களின் இலட்சியமும் தைரியமும் பக்கபலமாக இருந்தது. நமது அன்பான பிரஜைகளின் அசைக்க முடியாத தைரியத்தின் பலனால் நாம் முன் இருந்ததை விட சிறந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று உறுதியாக நம்புகின்றோம். புத்தாண்டு வருகை கடந்த ஆண்டின் அனுபவங்களை மீள் பரிசீலனை செய்வதற்கு வாய்ப்பு அளிப்பதோடு புத்தாண்டு தொடர்பில் சாதகமான மனப்பாங்குகளுடன் மீள திட்டமிடுவதற்கும் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றது. நாட்டை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கான திட்டத்தில் அசைக்க முடியாத உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் சகோதரத்துவத்துடனும் கைகோர்க்க அனைவருக்கும் நான் அழைப்பு விடுக்கின்றேன். மலர்ந்த 2026 புத்தாண்டு உங்கள் அனைவரதும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் வெற்றிகரமான புத்தாண்டாக அமைய வாழ்த்துகின்றேன் என தெரிவித்தார் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவிற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மாலி மற்றும் புர்கினா பசோ ஆகிய நாடுகளின் அரசுகள் அமெரிக்கர்கள் மீது பயண தடை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள மாலி மற்றும் புர்கினா பசோ உள்ளிட்ட 20க்கும் அதிகமான நாடுகளின் குடிமக்கள் அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு தடை விதித்து அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டார். இந்நிலையில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த உத்தரவுக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக மாலி மற்றும் புர்கினா பசோ ஆகிய நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் தங்களது நாடுகளுக்குள் அமெரிக்கர்கள் நுழைய அனுமதி இல்லை என அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளன. இவ்விடயம் குறித்து மாலியின் வெளிவிவகார அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பரஸ்பர கொள்கைகளின் அடிப்படையில் மாலி குடிமக்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள அதே தடைகள் மற்றும் நிபந்தனைகள் அனைத்தும் அமெரிக்கா குடிமக்களுக்கும் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் புர்கினா பசோவின் வெளிவிவகார அமைச்சரால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலும் அமெரிக்க குடிமக்கள் மீது பயண தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் வரும் 6ஆம் தேதி நடைபெற உள்ளது. வரும் புத்தாண்டில் ஜனவரி 20ஆம் தேதி சட்டசபை கூட்டம் ஆளுநர் உரையுடன் தொடங்குகிறது. இந்த நிலையில் வரும் 6ஆம் தேதி சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் கூடுகிறது. இந்த கூட்டத்தில் ஆளுநர் உரையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் தொடர்பாக ஆலோசனை நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், செவிலியர்கள் கோரிக்கை தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட உள்ளது.
காங்கிரசின் உட்கட்சி விவகாரங்களில் தோழமை கட்சிகள் தலையிடக்கூடாது என்று அக்கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டின் கடன் உத்தரப்பிரதேசத்தை விட அதிகமாக உள்ளதாக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி விமர்சித்திருந்தார். இதற்கு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் கடும் எதிர்வினையாற்றின. மேலும் பிரவீன் சக்கரவர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க கோரி காங்கிரஸ் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தியிடம் திமுக கூட்டணி கட்சிகள் வலியுறுத்தியதாக தகவல்கள் வெளியானது. இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தங்கள் உட்கட்சி விவகாரங்களில் தோழமை கட்சிகள் தலையிட தேவையில்லை என வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக காங்கிரஸ் தனது உட்கட்சி விஷயங்களை எப்படி நடத்த வேண்டும் என்று கூட்டணி கட்சிகள் எப்போது உத்தரவிட தொடங்கின என்று விருதுநகர் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பான தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், தோழமை கட்சி உறுப்பினர்களை இப்படி சமாளியுங்கள் என்று அக்கட்சியின் தலைவரிடம் சொன்னால் அவர்கள் அதை சகிப்பார்களா என வினாவியுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு உங்கள் உறவுகளையும் நண்பர்களையும் எமது சேனலோடு இணைத்துக் கொள்ளுங்கள். எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மலர்ந்திருக்கின்ற இன்றைய இந்த புதிய ஆண்டில் உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.